Hello, excuse me brothers.
அடுத்த ஆள் வந்துட்டான். சுத்தி போட்டு மெட்டு பின்னாடி enemy.
இல்ல ப்ரோ
அதான் நம்ம தான்
K O Tamilan is back.
Bro அடி ப்ரோ போய் என் கில்லு ரிவே அடிக்கிறான் ப்ரோ.
போய் அடிக்கணுமா? காப்பாத்தானாமா உங்களை?
நாங்களே போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கோம் எல்லாரையும்.
ஓஹோ, இப்போ நீங்க அடிக்கிற அளவுக்கு ஆயிட்டீங்களா?
இன்னொரு enemy, அடுத்த enemy lunar. Super lunar. Nice.
இல்ல இருக்கிறான்டா.
Launcher எடுத்து போட்டுரு.
நான் காப்பாத்தி விடுறேன்.
போடு போடு போடு.
ஏன் ப்ரோ எனிமி அதுதானா?
இல்லையா?
இப்போதான் நீங்க எல்லாரையும் போட்டு அடிக்கிறீங்க, காப்பாத்த வேணாம்னு சொன்னேன் உங்க ஆளு.
சும்மா சொன்னேன்.
போய் ரேடு போ, ரேடு ப்ரோ.
அப்ப அவனை அவனை ஏதாச்சும் திட்டு நான் காப்பாத்தி விடுறேன்.
வேணாம் போய் ரேடுங்க, வேணாம் ரேடுங்க போ. வேணாமே.
நீங்க நினைச்சீங்க.
ஏன் ப்ரோ ரிவை revive ரிவை ரிவைவ் வேணுமா?
வேணாமே, come on come on madam, come on, காப்பாத்த முடியும் வேணாம் உன்னால.
அதான் ஒரு நிமிஷம் இப்ப.
அவர் எடுக்க.
டேய் கடுப்புடா டேய். சீ, ஐயோ வேணாம்.
ஓ
ஏய் யாரு காப்பாத்தாலும் கொண்டு போறானுங்கடா, வேணாமும் கொண்டு போட்டானுங்கடா. நீ கமான்
போடு ப்ரோ.
ஆனா அவன் தானே பிளேயர், அவன் எத்தனை பிளேயர் அவன்?
தான் இருக்கு. ஏய் எங்கடா போயிட்டு இருக்க?
சரி, பாய் பாய் ப்ரோ பாய்.
வாடா வாடா டேய் பைந்தொலி போகாதடா, வாடா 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 பைந்தொலி.
இங்க நாலு பேர் இருக்காங்க.
ஒரு ஊரே இருந்தாலும் நான் அடிப்பண்டா.
ஆனா அவன் என்ன
சரி வாங்க.
ஐயோ அவன் ரெடியா நிக்கிறானே.
எனக்கு கூச்சிங்க, ரிவர்ஸ் போக வேண்டியதானே, எனக்கு கூச்சிங்க.
நீங்க ஏன் ப்ரோ குதிச்சீங்க? நீங்க ரிவர்ஸ் கொடுத்தா போயிருக்கும்.
சரி பாய் கே ப்ரோ.
எப்ப
அடுத்து நீங்க
எப்ப காப்பாத்துக்க.
ஆனா லூயினர் வச்சுட்டு எங்கேயும் அட்டாக் எடுக்க போக கூடாதுண்ணா.
ஜீர்.
நம்பாதீங்க, நம்பி எங்கேயும் கூட்டு போயிடாதீங்க அட்டாக் எடுக்கணும்னு.
ப்ரோ
அங்க ஒருத்தன் வரான். ஐயோ
கே ப்ரோ
ஏய் என்ன சுத்தி சுத்தி அடிக்கிறாங்க, இவன் வரவே மாட்டான்.
ஐயோ கேரக்டர் காணோம்.
டேய் இவனை கிக் அடிச்சிட்டு அடுத்த மேட்ச் நீ வந்துடுறா.
ஐயோ
ப்ரோ நான் இங்க பாருங்க
அவன்
எமௌண்ட் போடுறானோ?
ஸ்ட்ராட்டஜிக்கலா உங்களை ரிவைவ் உங்களை ரிவைவ் அடிக்க தான் போறேன்
அவன் எமௌண்ட் வர போறானா? டேய் ஃப்ரெண்டா வரானா?
ஐயோ
ஸ்ட்ராட்டஜிக்கலா.
இல்ல போ, அந்த பாக்ஸ்ல நூறு இருக்கு. ஆ அதுக்கு முன்னாடி உனக்கு இவன் பரலோகத்தை கட்டிடுவான். அந்த பாக்ஸ்ல போய் நூறு எடு. எடுத்துரு எடுத்துரு எடுத்துரு. ஐயோ
ஆஹா, அது எடுக்க முடியாது, எடுக்க முடியாது.
இல்ல ப்ரோ எடுத்து ஓட்டுறேன் ப்ரோ.
வண்டி எடுத்துட்டு ஓடிடுறா, வண்டி எடுத்துட்டு ஓடிடுறா, வண்டி எடுத்து எடுத்துட்டு ஓடிடு.
ஏ டக்குன்னு சோலோ டயரை போட்டு வண்டி ஏறா, சோலோ டயரை போட்டு வண்டி ஏறா, சோலோ டயரை போட்டு வாடா. அதுல
வந்துட்டான் ப்ரோ.
பின்னாடி வரப்போ
அங்க போய் எங்க அங்க மாசலிட்டு போய் சோலோ டயர் போடு. பைக் ஓட்ட தெரியல.
மாசாட்டுக்குள்ளே வண்டி
ஆ ஓட்டு ஓட்டு.
ஏ நல்லா நல்லா ஓட்டுற வண்டி, செம்மையா ஓட்டுற, ஒரு சோலோ டயர் போடு.
ஓட்டு.
ஆ சூப்பர். வந்துட்டான் வந்துட்டான், பின்னாடி வந்துட்டான். ஏறு ஏறு ஏறு, வண்டியில ஏறு ஏறு. அவ்வளவுதான், சோலோ டயர் நம்ம தான் காப்பாத்திடுறா.
ஏய்
ஏய்
ஆ ஓட்டால வண்டி.
எங்க
ஏ வண்டியை ஒழுங்கா ஓட்டுறா.
ஏன் அது பாரு, காயின் இருக்கு பாரு, காயின் இருக்கு பாரு, ரைஸ் காயின் இருக்கு பாரு.
இல்ல, வேணாம் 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 வேணாம்.
அடிக்கிறான் ப்ரோ, அடிக்கிறான் ப்ரோ போட்டு.
டேய், டேய், உள்ள விட்டாதடா.
டேய் டேய் எங்கடா மலைக்குள்ள வண்டி எடுத்துட்டு போற? டேய் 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 பைத்தியக்காரா.
மலை பிரதேசத்துக்கு போயிரும்.
ஆ எப்படியாச்சும் காப்பாத்தி. டேய் என்னடா பண்ற நீ?
ஐடி
ஸ்டண்ட்டு.
வண்டி எடுத்துட்டு நீ என்னமோ பண்ணி எங்களை காப்பாத்தி தொலைப்போ.
பைத்தியக்கார பையன். அங்க ஒரு காயின் இருந்துச்சு,
தம்பி வண்டி உடஞ்சு நாங்க செத்தோம்னா நீ செத்துட்ட.
இருங்க இருங்க மலையிலே ஓட்டிடுறேன்.
வெனம்ட்ட புடிச்சு கொடுத்துருவான் அவனைய.
அவ்வளவுதான். ஏய் செத்துருடா, ஒரு ஒரு கட்டிங் போட்டுறேன், இது பண்ண. ஏய் கரணம் பண்றாங்கடா. ஏய்
செத்துருவிடா நீன்ற மாதிரி.
ப்ரோ அப்படியே ஜிப்ல என்ன ப்ரோ இந்த இப்படி மாறிடுச்சா?
டேய்
டேய் டேய் டேய்
ஐயோ.
டேய் என்னடா பண்ற?
ப்ரோ சிக்கிக்கிச்சு
தம்பி
கிழிச்சிட்டானுங்க இன்னி உன்ன.
ப்ரோ.
பைக்கு முடிச்சு விட்டியா? சோழி முடிச்சு விட்டியா? வச்சு விட்டில?
உள்ள வச்சுட்டியாடா புண்டை.
முடிஞ்சாலும் ஒன்னால என்ன முடியுமோ பண்ணிருவீல.
இனிமேல் தான்
கிறுக்கன் தானே நீ, ரோட்ல போலாம்ல, என்ன பண்ற? வந்துருவாங்க.
ரிவர்ஸ்
டேய் ஒழுங்கா அங்கிட்டு ஜோனுக்குள்ள ஓடிரு, செருப்பு பிஞ்சு உனக்கு. அங்க போனீங்கன்னா மாசலிட்டரி பக்கம் போனீங்கன்னா
ஏய் போடா லூயினா, ஒரே வாட்டி போடா.
ப்ரோ தொங்கிக்கிட்டு இருக்கேன் ப்ரோ. ரிவர்ஸ் கொடுத்து ரிவர்ஸ் கொடுத்து தொங்குறேன்.
டேய் செருப்பு பிஞ்சிரும், அவங்க அப்படியே தொங்க விட்டுருவாங்க.
ஏய்
அங்க போய் ஏதோ கண்ணு கிடக்கு பாரு, எடுப்போ.
கவர் கவர்
இவனே இவனை மாதிரி ஒரு லூச நம்ம பாத்துருக்க மாட்டா அவனே.
ப்ரோ ப்ரோ என்ன ப்ரோ சேர்த்துக்கவே மாட்டீங்க கே ப்ரோ.
என்ன பாத்து.
டேய் பிஞ்சு போயிரும் கூப்பிடும் போது சார்ஜ் இல்லைங்கிறது.
ஏய்
அப்புறம் வந்து எவனையாச்சும் கூப்பிட்டு போயிட்டான்.
ப்ரோ இப்ப ஏறிச்சு ப்ரோ. ப்ரோ எண்பது எண்பது ஏறிச்சு.
என்ன ஆயிடுச்சு? ஏய் வந்துட்டேன் வந்துட்டேன். ஏய் நான் வந்துட்டேன்.
ஆ வேணாம் வந்துட்டான்.
மா எப்படி
ஏய் நான் வந்துட்டேன் நான் வந்துட்டேன்.
வேணாமே உன் கூட சேர்ந்து எல்லாருமே வந்துட்டான். நம்ம ஆ பீக்கு போவோம் நம்ம. டேய் அறுநூறுக்கு தானடா காப்பாத்த முடியும், நானூறுக்கே காப்பாத்தலாமா அந்த ஜோன்ல?
ப்ரோ வண்டி எடுத்துட்டு ஒருத்தன் வரான் ப்ரோ. ப்ரோ என்கிட்ட வண்டி எடுத்துட்டு ஒருத்தன் வரான் ப்ரோ. ப்ரோ வண்டி எடுத்துட்டு அடிக்க வரான் ப்ரோ.
ஏய் வண்டி எடுத்து குண்டி எடுத்து போய் சாடா போடா. ஐ
ஐயோ.
ப்ரோ வரான் ப்ரோ. ப்ரோ வானத்துல இருந்து குதிக்கிறான் ப்ரோ.
ஐயோ.
ஆ சரி, நான் கேம்ப் போட்டேன், படுத்தேன், படுத்தே விட்டேன்.
ப்ரோ
கே ப்ரோ என்ன ப்ரோ?
டேய் ரெண்டு அடி அடிச்சிட்டேன், ரெண்டு அடி அடிச்சிட்டேன்டா. ஐய் அமௌண்ட் போடுறான்டா.
ஆறு ரெண்டு எட்டு எமௌண்ட் அவ்வளோ போட முடியும்.
ஏய் அமௌண்ட் போடுறாடா, அமௌண்ட் போடுறா, ஏய் அமௌண்ட் போடுறாடா, போடுறாடா போடுறாடா, டேய் அமௌண்ட் போடுறாடா.
ஐயோ ஐயோ,
டேய் காப்பாத்துக்கடா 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 ரகு, காப்பாத்துறா காப்பாத்துறா ரகு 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 ரகு. ஆ அவ்வளவுதான்டா ரகு, இப்போ என்னை காப்பாத்தி விடு ரகு.
நான் ஓடிட்டேன் ப்ரோ.
ஏய் இப்போ இவன் என்னடா வண்டி ஓட்டலான்னு இருக்கான் அவன்? ஓட ஓட்டுறா வண்டி ஓட்டுறான். அவனை கும்பிட்டுட்டான் அவனை.
வந்துட்டான் ப்ரோ.
காப்பாத்துறா காப்பாத்துறா ரகு, காப்பாத்துறா என்ன காப்பாத்துறா ரகு.
கேவரு காப்பாத்துற. ஏய் எங்க வர்ற? ஏய்
காப்பாத்துறாடா ஓடுறா இருடா.
ப்ரோ ப்ரோ
ஏய் காப்பாத்துறா.
ஏய்
ஏய் இங்க வர்றா, கிழக்கு வர்றா. ஏய் சோடர்
ஐயோ
டேய் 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 டக்குனு காப்பாத்துடா, கொன்றுவேன்டா உன்னை.
உன்னை இட்லிஸ்ட் போட்டாடா, டக்குன்னு காப்பாத்துறா.
ஏய் இப்ப என்னை காப்பாத்துற நீ. ஏய் ஏய் உள்ள சுண்ணி
போ அந்த டோக்கன் எடுத்து டப்பு டப்புன்னு ரிவ்யூ பண்ணு.
உங்களை மட்டும் காப்பாத்துடா bro.
Bro
கேப்படா மாறுறேன், கேப்படா மாறுறேன். என்ன கூட என்னை காப்பாத்துற?
அப்படியே லான்ச் பேட் புடிச்சி எங்கன்னா பறந்துங்க ப்ரோ.
பறந்துருடா செவ்வாழை.
எங்கடா?
கே ப்ரோ அங்கேயே போய் இறங்கிருக்கீங்க.
ஆமா அவன் என்ன இட்லிஸ்ட் போடுறது அந்த கண்.
அவருக்கு
ஏய் இட்லிஸ்ட் போட்டு உன் பின்னாடி வரண்டா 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 வரண்டா
கே ப்ரோ பாத்துறாங்க.
வேணாம் ப்ரோ கிட்ட தான் காயினே இல்ல.
வரண்டா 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 உன் பின்னாடி வரண்டா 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 உன்னை விரட்டி வரண்டா.
ஐயோ
ஏய்
நான் என்ன சொன்னி அப்ப பாருங்க ப்ரோ.
என்ன நீங்க ஓவரா பேசுறீங்க?
ஏ கொன்னுட்டேன் கொன்னுட்டேன்.
ஆ நீ எப்போ யாரு கும்பலைய பேசுறது?
எப்படிடா?
ஐயோ.
பெரி பெரி லேடி மறந்து போச்சா?
ஏய் இது யாரு கும்பல பேசுறது? யாரு யாரு பேசுறது?
டேய் டேய் லூனரு கொன்னுட்டேன்டா அவனை.
ராயா.
ப்ரோ. ஐயோ, ஆயா ப்ரோ.
ராயன்.
ஏன் டீம் விட்டு வரண்டா, டீம் விட்டு வரண்டா, வாடா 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 வாடா.
தூக்கி போட்டு தாக்கு ராயா ராயா.
ஐயோ ஐயோ ஏ வால் போடுறா வால் போடுறா வால். ஆ சூப்பரா, காப்பாத்துறா காப்பாத்துறா. டேய் காப்பாத்துறா, சூப்பரானா நீ. இன்னொரு வால் போடு. ஆ சூப்பர் கொண்டுட்ட. இவன் லூசுறானா அவன் சத்தியமா.
ஏய் ரகு ப்ரோ, ரகு ப்ரோ நாங்க பாக்குறேன் ரகு ப்ரோ.
ப்ரோ நேடுலாம் ப்ரோ.
ஏய்
கே ப்ரோ வாங்க கே
ஏய் காப்பாத்து,
என்ன சார்ஜ் பத்து பேர்
அழுத்திட்டேன்டா.
சூப்பர் கே ப்ரோ, வேற லெவல் K bro.
ஓ ப்ரோ, என்ன ப்ரோ இப்படி கத்துறீங்க? ஐயோ.
ஏய் அவனை காப்பாத்த சொல்றான்டா அவன்.
ஆ நீ ஓடு.
காப்பாத்த
டபுள் பேக் நான் எடுத்து
நீ ஓடு.
மாட்டான் சபை. டென்ஷன் ஆகாம ஆகாத சபை சொல்லுங்க.
ஒரே ஒரு பாத்தீங்களா ஒரு அடிச்ச ஒரு கில்லு.
காப்பாத்திட்டேன் நான் காப்பாத் நீங்களும் அடிச்சு விடுங்க.
ஆ ஓகே.
ஆ வா ஓடிடுவோம்.
பின்னாடி மலையில தான் நிக்கிறேன் பாத்து. அங்க பாருங்க, பிளான் போட்டேன் நம்மள அடிக்க.
மலையில
மலை டவுனா?
மலையே டவுன் எடுத்துட்டீங்களா?
இல்ல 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 அங்கதான் நிக்கிறா, செத்துறாதீங்க. கே ப்ரோ நாப்பத்தொன்னு வெஸ்டா உடச்சிட்டேன் அவனுக்கு.
ஏய் நான் லெஃப்ட் மலையில சொன்னேன், நீங்க எந்த மலையில ஃபைட் எடுத்துட்டு இருக்கீங்க?
அவனை அடிச்சு மண்டையை உடைச்சிட்டேன்டா.
ரைட்டு மலை நாங்க சொல்றோம். அவ்வளவுதான் அவ்வளவுதான். லூட்டு மட்டும்
கவலைப்படாத, முடிச்சுட்டேன் அவனை.
Super bro, nice bro.
loot loot
அவ்வளவுதான், செத்துட்டான்.
அவ்வளோதான் Bro.
loot bro.
K bro, அவ்வளோதான் ப்ரோ. கட்டிங் போட்டு.
ஆ சூப்பர் சூப்பர் நம்ம சூப்பர்.
ஆ Okay okay.
Loot loot.
அவ்வளவுதான். என் டீம் மோட்டிவேஷன் டீம் டி. எங்க டீம் யார் தெரியுமா? மோட்டிவேஷன் கைஸ்ரா நாங்களாம்.
ஆ கே ப்ரோ பறந்து போவாங்க.
பறந்து போவோமா? இப்படியே ஓடையில ஃபிஸ்ட் அடிச்சுக்கிட்டே ஓடணும்னா லைஃப் இறங்காது.
ஜிப்லைனு
அந்த காலத்துல எனக்கு ஐயோ தெரிஞ்சுக்கிட்ட ஒரு வரலாறுடா அது. இப்படியே ஓடும்போது ஃபிஸ்ட் அடிச்சுக்கிட்டே ஓடணும்.
ப்ரோ இதெல்லாம் பழைய வரலாறு ப்ரோ.
வரசா Work ஆகுதா இல்லையா அதான் மேட்ரு.
K bro waiting.
பாத்துட்டு இருக்கீங்க.
ஏய் வாங்க ப்ரோ, ப்ரோ வாங்க bro, please bro, bro bro வாங்க ப்ரோ.
ஐயோ வந்துகிட்டு தானே இருக்கேன்.
கே ப்ரோ
இருடா, எங்க இருந்து அடிச்சான்?
ஒரு ஆஃப் பண்றா வந்தாயா?
கே ப்ரோ வந்துட்டார் வந்துட்டார். கே ப்ரோ வாங்க, வால் போடுங்க வால் போடுங்க. கே ப்ரோ
எங்க இருந்து அடிச்சான்?
ஏய்
வெனமையும் கொண்டாங்களா?
வால் வால் போடுங்க.
ஏய்
முன்னாடி இருக்கா முன்னாடி இருக்கா, வால் போடுங்க.
ஏய் எனக்கு வந்து ரை.
அடா பாவிங்களே. எப்படி ப்ரோ? வணக்கம் ப்ரோ. நாங்களாம் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்ல மண்ணைங்க தெரியும்ல, முறிச்சிருவேன். வெனமே யாரா கொண்டது? வெனமே தங்கத்தை சரிச்சிருக்காங்க, சிகரெட்டையே சரிச்சிட்டாங்க. வெனமே
கே ப்ரோ லெஃப்ட்ல போங்க. அந்த ஜிப்லைன் முடிச்சு எல்லாரையும் காப்பாத்து.
புஷா ப்ரோ ரெண்டு பேரும் புடிச்சவங்க சொன்னீங்களா, புடிச்சிங்களா இல்லையா?
ப்ரோ, என்னைய பார்த்தா எப்படி தெரியுது?
எப்படிடா
எனக்கு புரியல.
சூப்பர் சூப்பர் அடிங்க.
சி குரூப்ல
பின்னாடி இருந்தா
ஐயோ.
உட்கார வை ப்ரோ, டக்குன்னு வரேன் மொபைல்ல.
பாத்து.
நெகட்டிவா பேசாதடா.
கரு
ஆனா கியோ ப்ரோ பாருங்க ப்ரோ, கூப்பிடாமயே போறாரு.
விளம்பரம் விளம்பரம் அங்க போகாதீங்க. விளம்பரம் அப்படியே லெஃப்ட்ல ஓடிடுங்க. விளம்பரம் அப்படியே லெஃப்ட்ல ஓடிடுங்க. ஜோன் ஒட்டி ஓடிடுங்க வெளில.
கருத்தோட மோதணும். கே ப்ரோ நான் வேற மேல பறந்துகிட்டு இருக்கேன், நீங்க கீழே வண்டியில போறீங்க.
வா வா வா, அப்படியே கேட்ச் பண்ணிக்கிறேன். கைய விடுறா,
வாங்க இங்க வாங்க, இங்க வாங்க.
ஆ
கையை விட்டா செத்துருவேன். வாங்க மேல வாங்க.
கைய விடுறா, கைய விடுறா பரதேசி விட்றா.
ஏய் போங்க ப்ரோ.
ஏய் அந்த இரநூறு அந்த
ஏய் கே ப்ரோ நீங்க போங்க.
ஏறா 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 ஏறா.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
காயின குர்றா, காயின குர்றா.
காயின் தரேன் தரேன்.
இறங்குனா பாருங்க உள்ள. அவனை அடிச்சு காப்பாத்துங்க.
அவனை அடிச்சு காயினை எடுப்போம்.
ரொம்ப இறங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், இறங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ மேலே இறங்கிட்டான்டா.
நான் கீழே இறங்கினா
ஃப்ரெண்ட்ஸ் ஐயோ கேடி ப்ளூ அடிச்சு விடா. யாரு கேவரா போங்க.
ரொம்ப இறங்கி
மேல ஃபுல் டைம் எனிமி இருக்கான் பாத்து.
ஏய்
காயின் குடுறா
ப்ரோ அவ்வளவுதான் ரிவ்யூ
கேவரா போங்க.
ஒருத்தன் காயின்.
அடிச்சிரு ரிவ்யூ அடிச்சிரு ரிவ்யூ அடிச்சிரு இருங்க இருங்க.
ஏய் அவர்கிட்ட கொடுத்தா ரெண்டு பேர்த்தையும் காப்பாத்தல, நீ ஒருத்தர் தானே காப்பாத்த முடியும். பைத்தியக்கார பையன்.
ஏய் காப்பாத்த மாட்டான்டா அவன்.
ஏ ப்ரோ இன்னும் ஒருத்தர் இருக்காரு.
ஐயோ குடுத்தோடா. ஐயோ அவன் மேல வந்து அடி.
ஐயோ
அட
ஏய்
இரு, இரு, இரு.
செத்த பயலே.
ஏய் ப்ளூ சின்ன பேரு கேவரோ.
காயினை வாங்கிட்டு போயிடுங்க கே ப்ரோ.
ஏய் நேரா பட்டான்டா.
ஐயோ
ஐயோ ஐயோ.
நைஸ்
இருங்க, நான் வாழ்றதுக்கு கரெக்டா.
ஐயோ போட்டாரே.
டேய்
ப்ரோ, மாட்டிக்காத ப்ரோ, ஆள் போட்டு ப்ரோ.
ஏய் ப்ரோ ஏய் ரகு செத்து ரகு ப்ரோ பாஸ்.
டேய் வரடா வரடா.
ரகு ப்ரோ என்னோட
கேவரோ
டேய் இவன் கால்ல சுடுறான்டா தாலிமே.
தவிட்டே இருங்க, தவிட்டே இருங்க.
வாடா கொல்லு ப்ரோ. வா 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 வா.
க்ளோல் உடையும் ப்ரோ, க்ளோல் உடையும் ப்ரோ.
டேய் இவனுங்க யாரா அவனுங்க இப்படி டார்ச்சர் பண்றானுங்க.
ஓடு ரகு ப்ரோ, வேற மாதிரி ரகு ப்ரோ அவ்வளவுதான்.
நாலு பேர் இருக்கீங்க.
ஐயோ மாட்டினாரு,
ரொம்ப இறங்கிட்டாங்க.
ரகு எட்ரா எட்ரா ரகு, வண்டி ஏறா வண்டி ஏறா போயிடுறா ரகு. அவ்வளவுதான்டா ரகு, முடிச்சுட்ட.
செத்துட்டாரு, முடிஞ்சுச்சு.
ஆ சூப்பர்
எங்க
அதான்
அந்த இடத்துல அவ்வளவுதான்
சூப்பர் ரகு, முடிஞ்சு முடிஞ்சு.
ப்ரோ எவனோ வரான் ப்ரோ. ப்ரோ ஐயோ ரகு ப்ரோ தானே
அப்பயே ரகுவை போட வேணான்ட்டேன்.
ஐயோ ரகு ப்ரோ,
போற போக்கில அப்படியே போட வேணாம்டா யாருக்கோ.
ப்ரோ. ப்ரோ அப்படிலாம் சொல்ல.
லூட் எடுத்துட்டான். கே ப்ரோ இவன் லூட் எல்லாத்தையும் எடுத்துட்டான்.
ரகு ப்ரோ அடிங்க.
எடுத்துட்டான்.
ஏய் இறங்குடா, ஏய் இறங்குடா, ஏய்
வேணாம் ப்ரோ அடிங்க, வேணாம்
இவன்ட்ட பவர் இருக்கா
நீ எப்படி ப்ரோ பாக்குற?
வேணாம் ப்ரோ, சைலண்டா ஃபைட் பண்ணிருப்பாரு.
வேணமே சைலண்டா ஃபைட் எடுத்துக்கிட்டு இருக்க பத்தியா?
ஆ எலைட்டு எலைட் லைப்ரரியா?
நீ எப்படி ப்ரோ பாக்குற?
ஏய் கம்முன்னு இருங்கடா. வேணமே வேணாம். யாரா உன்னை கொன்னது?
ப்ரோ? உள்ள இருக்கான் ப்ரோ அவன். ப்ரோ ரெண்டு பேர் ப்ரோ. நாங்க ஆலி ப்ரோ. ஓடிட்டோம் ப்ரோ.
ஆ நானும் ஓடிட்டு, நீ கவலையப்படாத.
ஏ ப்ரோ ஓடிருங்க. நானும் ஓடிட்டேன் வண்டி எடுத்துட்டு ஓடிருங்க.
கே ப்ரோ காலி.
ஓடி
இதுக்கு மேல அவனுக்கு எவ்வளவுடா டேமேஜ் குடுக்கறது?
கேவரோ யார என்ன கூப்பிடுறா? இங்க எங்க கூப்பிடுறான்? ஐயோ கிளாஸ் கூப்பிடுறா ப்ரோ.
மேல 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 ஒரு டவுனு.
கேவரோ காப்பாத்து.
படையே இருக்காங்க ப்ரோ. ப்ரோ இங்க வந்தீங்கன்னா ஒரு படையே இருக்காங்க.
வேணா வடை வேணுமான்னு கேக்குறான்டா. வேணாமா உன்ட்ட?
ஐயோ வடையா?
ம்
வடை இப்ப வேணாம் வடை. ஐயோ கேவரோ அடிச்சாங்க கேவரோ.
ஏ ப்ரோ என் கூட வரீங்களா? போயிடலாம்.
இந்த வரேன் வரேன்.
வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஏய்
வரீன்னா சொல்லு.
போ போ போ.
அட அதுன்ட்டு பேசிட்டு இருக்க. கேவரோ ஒரு படை. கேவரோ படையை கூட்டு போங்க.
ராணுவ படையா?
எனிமி இருக்கான்.
யாரா ஏய்
ஆமாண்டா எனக்கு
நீங்க எடுக்கிறீங்களா நான் எடுக்கவா?
ஏய்
ஃபுல்லா லேக் அடிக்குது. இங்கே எடு, நான் எடுத்துறேன் இரு.
சரி எடுங்க, நான் பாஸ்டா பாஸ்டா
சரி சீக்கிரம்டா.
ஏய் என்னடா முப்பத்தி லாஸ்ட்.
அடிக்கிறான்.
ஏய் எப்படா டேய் லெஜெண்ட்ரா நீ.
எலைட்டு
தீபம் ப்ரோ தீபம் ப்ரோ கொண்டே
என்ன பண்றது நீங்களே சொல்லுங்க.
தீபம் ப்ரோ கொண்டே. ஏய் ஏ தூங்க மாட்டே தீபம் ப்ரோ.
எங்கேயாச்சும் போய் காப்பாத்தி விட்றா என்ன எலைட்டு. செவனேன்னு
வெயிட்
கண்டிப்பா கண்டிப்பா.
என்னைய கொண்டே விட்டீங்களடா.
லைட்டே கிட்ட வாய லைட்டு.
என்னையே பாத்திட்டாங்க.
என்கிட்ட வா எலைட்டு, வண்டியில ஏத்திட்டு போ.
ஏய் அங்க எனிமி இல்லடா, நீ போடா. எனிமி இல்லடா, நீ போடா.
எங்க ப்ரோ? எங்க இருக்க?
ப்ரோ எனிமி இல்லைன்றீங்க, இங்க
எங்க இருக்க?
Team bro,
வாயா வாயா வாயா, எங்க இருக்க?
மூணு பேர் இருக்காங்க.
வாயா வாயா.
இங்க வா எலைட்டு.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். நான் நான் பறந்து வந்துட்டேன், நான் பறந்து வந்துட்டேன், நான் பறந்து வந்துட்டேன். இந்த வெடமை காப்பாத்துறேன்னு என்னையும் மேல போய் தீமன் போட்டு உனக்கு பொழந்துருடா.
team bro,
இன்னொரு தடவை இங்கிட்டு வாடா.
எலைட்டு இங்க வா எலைட்டு, வந்து கூட்டு போ எலைட்டு.
ஏய் வாடா, இங்க வாடா நீ.
எங்க வர?
ஏன்ட்ட வா.
team bro,
டேய் பொழந்துருடா அப்படியே.
இரு வரேன்.
<laughs>
எலைட்டு கூட்டு போ எலைட்.
ஐயோ அடிச்சிட்டாங்கடா.
வண்டி இருக்கா? வண்டி இருக்கான்னு மட்டும் சொல்லு.
வர முடியுமா? வர முடியுமா? வந்த நேரம் எடுத்துடலாம். வால் மட்டும் போதும், ஒரு வால் போட்டா போதும், அவ்வளவுதான்.
team bro.
வண்டி எங்க இருக்கு? வண்டி எங்க இருக்கு?
தீமன் ப்ரோ எங்கடா அவனே ஓடிட்டு இருக்கான்டா.
வண்டி இல்லடா, அதான்டா பிரச்சனை.
வண்டி இல்லையா? அப்புறம் எதுக்கு என்ன வர சொன்ன?
வாடா இப்படி போயிடலாம்டா, வாடா.
ஏய்
இங்க இருக்க, எதிர்க்க இருக்கான், எதிர்க்க இருக்கான்.
ஓகே.
சரியா?
எங்க அண்ணன் டீம் ப்ரோ, டீம் ப்ரோ.
இதற்கு தானே ஆசைப்பட்டேன்.
இங்க பக்கத்துல வந்துட்டான் பாருடா.
ஏ டவுன் டவுன் டவுன்.
ஏய் சூப்பர்.
ஐயோ கில் எடுத்துட்டான்டா லூயினாரி.
Team bro, team bro.
ஏய் நீ லூயினா, நீ பேசுறது ஆனா சரியா கேக்கலடா.
ஏய் ஏய் ஏன்டா எங்க எங்கேஜ் பண்றா? டீம் ப்ரோ எங்க எங்கேஜ் பண்றா? ஐயோ
புரியல.
டீம் ப்ரோ,
டேய் யாராச்சும் டோக்கன் வச்சு, டேய் டோக்கன் வச்சு காப்பாத்தி விடுடா.
ஐயோ டேய் டேய் கண்ணு மாத்திரா. அடே என்னடா மூணு நாள் போகுது. அட பாவி, அட்ரா.
அவ்வளவுதான்டா, அவனை அழுத்துறா.
அவள்தான் ஓடிடு ஓடிடு, உள்ள ஓடிடு உள்ள ஓடிடு.
காப்பாத்துறா காப்பாத்துறா. டேய் அதான் சா சாக மாட்டேன் சாக மாட்டேன் சாக மாட்டேன்டா, சாக மாட்டேன்.
செத்துருவேன் ப்ரோ. கொஞ்சம் என் உயிரை வச்சு யோசிச்சு பாருங்க ப்ரோ.
டீம் ப்ரோ ஏன் ப்ரோ
எங்கன்னா கவர்
நல்ல மனசு இருக்கு, நல்ல
இருக்கீங்க சேர்த்து?
கவருக்கு மட்டும் ஓடு, கவருக்கு மட்டும் ஓடு.
மனசு இருக்கு யாரும். டேய் இவன் மொத்தம் இவன் கடைசி வரைக்கும் உயிரோட இருந்துடுறான்டா, நம்ம செத்து போயிடுறோம்டா. டேய் வெடம் நீ உயிரோட இருக்கியா?
Right side enemy, right side enemy. ஐயோ
வந்து முடிச்சு விட்டான்ல அவன், அவன் முடிச்சு விட்டான்ல
டேய் இவன் கடைசி வரைக்கும் உயிரோட இருக்கான்டா.
சரி
ப்ரோ. நான் நல்லா தான் ஆடுவேன்.
டேய் வெடம சொல்லிக்கிருக்கேன், வெடமே உன்னைய சொன்னா அவன் பெருமைப்படுறான் பாரு. நீ தானே கடைசி வரைக்கும் உயிரோட இருக்க.
ஏய் ஓடுறா அவன். நான் இங்க படுத்து தூங்கிட்டு இருக்கேன், நீ வேற டிஸ்டர்ப் பண்ற.
வேணாம் தான் ப்ரோ, மேட்ச்ல ஒரு டேமேஜ் கூட கொடுக்கல.
ஏய் ஆ
படுத்து கிடக்குறான் பாரு அந்த
ஆ
சித்திரன்றீங்களாடா. டேய்
சும்மா உட்காந்து
அப்படா ஐயோ
சுடு சுடு, இங்க இருந்து சுடு சுடு, இவனை சுடு, இந்த வரவனை சுடு.
இன்னும் ரெண்டு பேரு.
ஆ
மாட்டினாரு.
சுடு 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 சுடு.
சூப்பர் சூப்பர். அத பாரு, zero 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 zero.
Zero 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 zero.
ஆ சொல்லுங்க bro.
Venom bro, this zero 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 what?
ah What's happen? What's your
Make him as a hero.
What?
start start start. What's your start start start.
பொளந்துருவேன் உன்னைய. ஏடா ஒரு மேட்ச் ஃபுல்லா உன்னைய ரிவே பண்றதுக்காண்டி நான் அங்க செத்து இங்க செத்து கடைசியில பார்த்தா ஜீரோ டேமேஜ்ல இருக்க.
அதான் ப்ரோ இவரு உங்களை சாவடிச்சிட்டோம்.
அங்க எப்படி உன்னைய காப்பாத்துறதுக்கு போய் செத்தேன் தெரியுமாடா நானு? ஐயோ அதை நினைச்சு
அதான்
Oh, I have a third place, bro.
பார்த்தாலே அதை நினைச்சு பார்த்தாலே மனசுல திகீர் திகீர்னுதுடா.
I have a
அவ்வளவு லூட்டு வச்சுட்டு போய் செத்தேன்டா.
oh, I have a
கடைசியில பார்த்தா zero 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 ஜீரோன்னுதுடா.
oh, I have a third place, bro. Shut up your mouth. I have a third place.
டேய் அது ஃபோர்த் பிளேஸ்டா, விளங்காதவனே.
Bro, start, bro.
ஏய் உன்னை பொளந்துருவேன். நாங்க மேட்சே ஆடலடா.